எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 59 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, ஸோ பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ 3 கேசஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா, பேங்க்கில் ஒரு மெம்பர் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. அவங்க வந்து 3 அக்கௌண்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில அக்கௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சைபர் க்ரைமாக இருந்தாலும் சரி, பேங்க் சைடாக இருந்தாலும் சரி, நம்ம அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்குது. ஃபஸ்ட்டு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு வாடகை பணம் வந்து கிரெடிட் ஆகுது அந்த பேங்க்கில், மாதம் மாதம் கிரெடிட் ஆகுது. ஆனால் அந்த பணத்தை அவங்களால எடுக்க முடியல. என்னடா இதுன்னு பார்த்தா அக்கௌண்ட் வந்து லாக் ஆகிடுச்சு, பிளாக் ஆகிடுச்சு, ஃப்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வருது. உடனே வந்து இவங்க பேங்க் சைடில் போய்ட்டு டைரெக்டாக பேங்க் சைடை வந்து விசிட் பண்ணி கேட்குறாங்க. ஆமாம், அவங்க அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க, இதை வந்து நாங்கள் பண்ணலை, சைபர் கிரைமில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. சைபர் கிரைம் கேட்டால் அவங்க இடத்துலையும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ இவங்க வந்து தப்பே பண்ணலைங்க. இவங்க மாதம் மாதம் வாடகை மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவங்க அக்கௌண்ட்லேருந்து யாரோ ஒரு நபர் என்னவோ ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணாங்கன்றது தெரியல. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உடனே கோர்ட்டுக்கு கேஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த பெண்மணி, இந்த மாதிரி எனக்கு கிரெடிட் ஆன அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, என்னால் என்னோடய பேங்க்கில் அக்கௌண்ட்டில் போட்டு எடுக்க முடியல, பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோர்ட்டு தரப்பில் ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களே வந்து சட்டப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சைபர் க்ரைமில் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்காம், முழு அதிகாரம். ரெண்டாவது பேங்க் சைடில் அவங்க லாக் பண்ணுறதுக்கும் முழு அதிகாரம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட், அதாவது தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு கேஸ் ஆச்சா. இன்னொரு கேஸ் என்னென்னா, ராஜஸ்தானில் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயி. அவங்க அக்கௌண்ட்டில் திடீர்னு வந்து பெரிய பல்க் அமௌண்ட் வந்து விழுந்துருச்சுங்க. அவங்க தெரியாமல் 3 டைம் எடுத்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி செலவு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு ராங்லி சென்டடுங்க அப்படின்னு சொல்லி பேங்க் சைடில் சொல்லியிருக்காங்க. அப்படி மீறியும் வந்து இவங்க வந்து செலவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில. ஸோ செலவு பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு விதமான ஒரு குற்றம் தான். அதுக்கு கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி ராங்காக வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் விழுந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ணிங்கன்னா முழு முழு உரிமையை நீங்கள் தான் எடுத்துக்கணும். ஸோ ரிட்டர்ன் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி இந்த தரப்பில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது கேஸ். மூணாவது கேஸ் என்னென்னா, ஸோ திடீர்னு ஒரு அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 32 லட்சம் விழுந்திருக்குங்க. அந்த 32 லட்சத்தை இந்த நபர் வந்து ஃபுல்லாக வந்து காலி பண்ணிட்டார். எப்படி வந்தது ஏது வந்ததுன்னு தெரியல அவருக்கு. அப்படி இருக்கும்போதே வந்து இவர் செலவு பண்ணிட்டார். இப்போ என்ன தரப்பில் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் செலவு பண்ண காசை ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் மாட்டுவீங்கன்னு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து செலவு பண்ண காசு 4000 தான். அந்த ராங்காக வந்தது இல்லையா, அது 4000 ரூபா தான். ஆனால் மொத்த பணத்தையும் அவங்க வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. அது தவறு தானே. என்னுடைய மொத்த பணத்தை ஏன் நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க? இந்த 4000 ரூபா அதுதானே உங்களுக்கு புரியல எப்படி வந்ததுன்னு, அதை மட்டும் ஹோல்ட் பண்ண வேண்டியது தானே. என்னோடய அக்கௌண்ட்டே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி ஸோ நாம் சைபர் க்ரைமாக இருக்கட்டும், பேங்க் சைடாக இருக்கட்டும், ரெண்டு பேர்ட்டுமே போய் டைரெக்டாக நாம் வந்து ஒரு இன்னசென்ட் கேர்ள், இன்னசென்ட் பாய்னு ப்ரூஃப் பண்ணணும். ஸோ நம்மளை ப்ரூஃப் பண்ணால் தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க நமக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். உடனடியாக நடக்காது, கொஞ்சம் லேட்டாகி தான். நம்ம சைடில் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா சைபர் க்ரைமில் வந்து கண்டுபிடிச்சி அவங்க வந்து அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி விடுவாங்க. ரெண்டாவது பேங்க் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க உண்மையாலுமே இன்னசென்ட்டு தான், இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க எடுத்து விடுவாங்க. இதுக்கும் மேலே மீறி நடக்குதுன்னா நாம் நமக்கு தெரியாத ராங்லியாக ஒரு நபர் நம்ம அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட்டு ராங்காக வந்திருக்குன்னு நாம் போயிட்டு பேங்க் சைடில் சொல்லிடணும். அந்த பணத்தை எடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, அவேர்னஸ் வீடியோ. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாம் வாழ்கிறது குறைவான நாட்கள், அதுலேயும் வந்து விலைவாசிகள் அதிகமாக இருக்குது. கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படி ஃப்யூச்சர் ரன் ஆக போகுதுன்னு தெரியல. சேமிப்புன்றது ஒன்று கிடையாது. சில பேர் வந்து சேமித்து வச்சவங்க அவங்களோட இதை பாதுகாத்துக்கணும் இல்லையா. ஸோ அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க இந்த அக்கௌண்ட்டில் ராங்லேயே அமௌண்ட் வருது இல்லையா, அதெல்லாம் இன்டிமேஷன் கொடுத்துருங்க பேங்க்கில். சைபர் க்ரைமில் வந்து நீங்கள் இன்டிமேஷன் கொடுக்கலாம். 1930 இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லலாம், ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா உடனே. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணலாம், பிளாக் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இது எதுவாக இருந்தாலும் உங்கள் பாதுகாப்புக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து சைபர் க்ரைம் பண்ணுவாங்க. ரெண்டாவது பேங்க் சைட்லேயும் உங்கள் பாதுகாப்புக்கு தான் பிளாக் பண்ணுவாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் தான் என்கொயரி பண்ணி உங்கள் மேலே உங்கள் சைடில் எந்த ஒரு தவறும் இல்லை ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், உடனடியாக நடக்காது. ஸோ லாட் ஆஃப் மெம்பர்ஸ் இந்த இந்தியாவில் இருக்காங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா. ஸோ நிறைய பிரான்ச்சஸ் நிறைய மாவட்டங்கள் இருக்கும். ஆனால் எந்தெந்த மாவட்டம் என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஹோல்ட் பண்ணும்போது இவங்க வந்து நல்லவங்களா இல்லையா, டூப்ளிகேட்டாக, ஸோ எல்லாமே செக் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பேங்க் சைடில் அக்கௌண்ட் வச்சுருந்தா எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக இருங்க, சரிங்களா? உங்களுக்கு ராங்லேயே யாராவது சென்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் தரப்பில் பேங்க்கில் போய் சொல்லிவிடுங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா.